ஹாய் எவ்ரிவான், இந்த வீடியோவில் நாம கொண்டைக்கடலை வந்து மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நோம்பு கஞ்சிக்கு இந்த மாதிரி நீங்கள் மசாலா கொண்டைக்கடலை வந்து மசாலா கொடுத்து செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு நான் என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்டைக்கடலை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ம கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா, வெங்காயம், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, அப்புறம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து சட்டி வந்து நல்லா உங்களுக்கு காயட்டும். கட் சட்டி வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு நீங்கள் வந்து ஆயில் ஆட் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கொண்டைக்கடலை வந்து நல்லா மசாலா நல்லாயிருக்கும். நிறைய எண்ணெய் போடாதீங்க, கொஞ்சமாக லிமிட்டாக போட்டுட்டு நம்ம வந்து தாளிக்க தேவையான வச்சுருக்கோம்ல அது எல்லாமே எடுத்து ஒரே தெரியாக கொட்டிட வேண்டியது தான். கொட்டிட்டு இதில் நீங்கள் வந்து நல்லா வெங்காயம் வதக்கணும். வெங்காயம் வதங்கினா தான் அதனுடைய டேஸ்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போது வந்து நீங்கள் வெங்காயம் வதங்குற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். இந்த வதக்கி விடும்போது இதனுடைய வெங்காயத்தோட கலரே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ரொம்ப நல்லா மாறிடும். இப்போ வந்து நான் வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொண்டைக்கடலையிலையும் நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுலேயும் கொஞ்சோண்டு வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைலாம் நல்லா வந்து கலர் சேஞ்சஸ் ஆகிடுச்சு. எண்ணெயும் வந்து உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஓகேவா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மசாலா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கும். கஞ்சியோடு நீங்கள் சாப்பிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலை ஆட் பண்ணிடுறேன். கொண்டைக்கடலை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொண்டைக்கடலையும் இந்த மசாலாயும் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நாம் நல்லா வந்து இந்த வெங்காயம் அப்புறம் அந்த எண்ணெய் இதெல்லாம் இதோடு வந்து இந்த கொண்டைக்கடலை வந்து நல்லா திரும்பி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுட்டு இருக்கலாம். அடுத்தது இதோட நான் வந்து இந்த மசாலா எல்லாமே வச்சுருக்கேன்ல, அது எல்லாமே ஒன்றா விட்டு பெ நல்லா கிளறி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த கொண்டைக்கடலையோட இந்த மசாலா எல்லாம் ஒன்றா ஆகிடுச்சு. இதுக்கு அவன் இந்த மாதிரி ஒன்றா ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் ஆட் பண்ண தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன்ல, அந்த தேங்காயையும் வந்து நான் கொஞ்சோண்டு தான் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப தேங்காய் இல்லை. இந்த மாதிரி மசாலா வந்து சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ இதையும் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொண்டைக்கடலை உங்களுக்கு கஞ்சிக்கு குடிக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பும் முடிய போகுது. எல்லாருக்குமே நல்லா நல்லதாக அமையட்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த வருஷம் ரம்ஜானும் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக வரணும் அப்படின்ட்டு துவா செய்கிறோம். நீங்களும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.